July மாதம் 20ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. யோவான் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 2ஆம் வசனம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். வசனங்களுக்குரிய விளக்கம். நல்ல கனியை கொடுக்கக்கூடிய திராட்சை கிளைகளும் கூட அது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதுபோல உண்மையும் ஊக்கமுள்ள தேவனுடைய பிள்ளைகளும் கூட தேவனாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். இதன் மூலமே அவர்கள் நற்கனிகளை தரக்கூடியவர்களாக காணப்பட முடியும். இல்லையேல் வழிதவறி கனிகளை கொடாதவர்களாக மாறிப்போக வாய்ப்பு உண்டு. தேவ சித்தத்துக்கு முற்றிலும் ஒப்பு கொடுத்த தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட சுத்திகரிப்பினால் சோர்வடைய மாட்டார்கள். தேவ சித்தப்படி தாங்கள் நினைத்த காரியம் கைகூடாமல் போகும்போது அதிர்ச்சி கொள்ளாது சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதோடே அது தேவனுக்கு சித்தம் இல்லாத காரியம் என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆமேன்.